தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மதுரை மாவட்ட வடக்கு வட்டக்கிளை சார்பாவது பேரவைக் கூட்டம். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மதுரை மாவட்ட வடக்கு வட்டக்கிளை சார்பில் ஆவது பேரவை கூட்டம் மதுரையில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலைப்பணியாளர் சங்க கட்டிடத்தில் நடைபெற்றது. முன்னதாக ரேஸ்கோர்ஸ் சாலையிலிருந்து பேரணியை மாவட்ட மகளிர் துணைக்குழு அமைப்பாளர் ரம்யா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க கொடியை வட்டக்கிளை தலைவர் சுரேஷ், அகில இந்திய மாநில அரசு ஊழியர் சம்மேளன கொடியை மாவட்ட இணைச் செயலாளர் சுஜாதா ஆகியோர் ஏற்றி வைத்தனர். தொடர்ந்து தியாகிகள் நினைவு தூணில் மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் நடைபெற்ற பேரவை கூட்டத்திற்கு வட்டக்கிளை தலைவர் சுரேஷ் தலைமை வகித்தார். வட்டக்கிளை இணைச் செயலாளர் செல்லப்பாண்டியன் அஞ்சலி தீர்மானத்தை வாசித்தார். வட்டக்கிளை துணைத் தலைவர் துரைக்கண்ணன் வரவேற்புரையாற்றினார். மாவட்ட செயலாளர் சந்திரபோஸ் தொடக்க உரையாற்றினார். வட்டக்கிளை செயலாளர் மணிமாறன் செயலாளர் அறிக்கையை வாசித்தார். வட்டக்கிளை பொருளாளர் பிரதீப் நிதிநிலை அறிக்கையை வாசித்தார். பின்னர் செயலாளர் மற்றும் பொருளாளர் அறிக்கைகள் விவாதிக்கப்பட்டு ஒருமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டன. துணைத் தலைவர் ராஜசேகரன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் செந்தில்குமார் ஆகியோர் தீர்மானங்களை முன்மொழிந்தனர். கூட்டத்தில் பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பின்னர் காலியாக இருந்த துணைத் தலைவர் பொறுப்பிற்கு தொழிற்பயிற்சி நிலைய ஹரிகிருஷ்ணகுமார் தேர்வு செய்யப்பட்டார். கூட்டத்தில் மாவட்ட தலைவர் தமிழ் சிறப்புரையாற்றினார். தமிழ்நாடு அரசு ஓய்வூதியர் சங்க மாவட்ட தலைவர் கிருஷ்ணன், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாவட்ட பொருளாளர் பரமசிவன், மாவட்ட இணைச் செயலாளர் சுஜாதா, மாவட்ட துணைத் தலைவர் மனோகரன், தெற்கு வட்டக்கிளை தலைவர் பஞ்சவர்ணம், கிழக்கு வட்டக்கிளை தலைவர் ஆனந்தவழி, மேற்கு வட்டக்கிளை தலைவர் ராஜா ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மாநில செயலாளர் நீதிராஜா நிறைவுரையாற்றினார். வட்டக்கிளை துணைத் தலைவர் செந்தில் பாண்டியன் நன்றியுரையாற்றினார். கூட்டத்தில் துறைவாரி தோழமைச் சங்க மாநில, மாவட்ட, வட்டக்கிளை நிர்வாகிகள், முன்னணி ஊழியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள மதுரை முரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.